Good luck steel racks super market, hardwares கடைகளுக்கு தேவையான அலமாரிகளை தரமா, விலை குறைவா, குவாலிட்டியா வாங்க good luck steel racks.
எங்ககிட்ட வந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள், கடைக்கு தேவையான பொருள், சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான பொருள், ஹார்ட்வேர்ஸுக்கு தேவையான பொருள், அனைத்து பொருளும் இங்கே கிடைக்கும். Good luck steel rack. எங்ககிட்ட வந்தீங்கன்னா தரமாக, விலை குறைவாக, குவாலிட்டியாக கிடைக்கும் பொருள். இங்கே வந்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவைன்னா சின்ன ரேக்காக வாங்கலாம், கடைக்கு தேவைன்னா கொஞ்சம் பெரிய ரேக்காக வாங்கலாம், ஹார்ட்வேர்ஸுக்கு வாங்கலாம், சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாங்கலாம், பேஞ்சர் ஸ்டோர், அனைத்து கடைக்கும் அனைத்து வீட்டு யூஸ்க்கும் இங்கே பொருள் இங்கே வந்தீங்கன்னா கிடைக்கும். எங்ககிட்ட இருக்கிற மொத்த ரேக்குமே நாங்களே கம்பெனி வச்சு மேனேஜ் பண்ணி கொடுக்குறோம். அதனால் தரமாக விலை கம்மியாக எங்களால் கொடுக்க முடியும், மற்றவங்களால கொடுக்க முடியாது. இப்போ இந்த ரேக் வந்து ஒரு மரத்துலேயோ இதுலேயோ வாங்குறீங்கன்னா சப்போஸ் நாளைக்கு யூஸ் இல்லைன்னா நீங்கள் தூக்கி யார்கிட்டயா இப்போ செகண்ட் ஹேண்டில் தான் கொடுக்கணும். இது வந்து அப்படி கிடையாது. எங்கேயா ஒரு சின்ன இடத்துல கைட்டி வச்சுக்கலாம். திருப்பி ஒரு ஒரு வருஷமாக 2 வருஷம் கடை போகிறோன்னா திருப்பி நீங்கள் மாட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு யூஸ் இல்லைன்னா என்னைக்கு இது பண்ணாலும் இது பாதி காசு வந்துடும். வந்து நாங்கள் தரமாக பவுட்ரு கோட்டிங்கும் பெயிண்ட்டும் நீங்கள் கேட்குற கலரில் நாங்கள் கொடுத்துருவோம். இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் திருப்பி வீட்டில் எடுத்துகிட்டு போய் பெயிண்ட் அடிக்கணுமோ எந்த வேலையும் இருக்காது. எல்லாமே தரமாக நாங்கள் பண்ணி உங்கள் கிட்ட கொடுத்துருவோம். எங்ககிட்ட வாங்க, இந்த மாதிரி ரேக்கை வாங்கிட்டு போய் உங்கள் வீடை அழகப்படுத்துங்க. ஏதாவது ஒரு கோயில் ஒரு கடை வைக்கிறீங்களா, அதை விரிவுபடுத்துங்க, பெருசாக ஆக்குங்க. நம்மக்கிட்ட குவாலிட்டி நல்லா இருக்கும், தரமாக இருக்கும், நம்ம பேர் நிலச்சி நிற்கும். உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு பொருள் தேவையா, நீங்கள் வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு வீட்டுக்கே பொருள் வரும், டெலிவரி பண்ணுறோம். எங்கள் கடை விலாசம் எங்கன்னு கேட்டிங்கன்னா KK நகர் டிப்போ பக்கத்தில் good luck steel rack, Anna பழம்பொருள் அங்காடி, பாரதிதாசன் காலனி ரோடு, கடை நம்பர் 2930. ஆனால் அனைத்து ஞாயிற்றுக்கிழமையும் கடை திறந்துருக்கோம். மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கடை லீவு. இந்த கடை 25 வருஷமாக இருக்குது. நான் இவர்கிட்ட 10 வருஷமாக வேலை செய்கிறேன். தரமான பொருளாக தருவார் குட் லக் ஸ்டீல் ரேக் முதலாளி.
Good luck steel racks, number 29, அண்ணா பல்பொருள் அங்காடி, Bharathidasan colony road, KK Nagar, Chennai 78.